மாத்திரமல்ல, இந்த கருத்தில் இன்னும் சில வசனங்கள் இருக்கிறது. ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை தேவகுமாரன் என்று சொல்லக்கூடிய பல வசனங்கள் இருக்கின்றன. இந்த மாதிரியான கருத்தில் வரக்கூடிய வசனங்களை ஆதாரமாக கொண்டு ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தேவகுமாரன், தேவனுடைய குமாரன், தேவனாகத்தான் இருக்க முடியும், அதனால் அவர் கடவுளாக ஆகிவிட்டார் என்று சொல்கிறார்கள். ஆனால் இந்த காரணத்தினால் அவரிடத்திலே கடவுள் அம்சம் வந்துவிட்டது என்று கிறிஸ்தவர்கள் கூறினால், அதே பைபிள், அதே புதிய பழைய ஏற்பாடுகள் ஏராளமான மக்களை கடவுளுடைய குமாரர்கள் என்று சொல்கிறது. ஈசா அலைஹிஸ்ஸலாத்தை மாத்திரம் சொல்லவில்லை, அதே பைபிளிலே பல நபர்கள் கடவுளுடைய குமாரர்கள் என்று குறிப்பிடப்படுகிறார்கள். அவர்களை எல்லாம் ஏன் கடவுளர்கள் என்று சொல்லவில்லை? அவர்களெல்லாம் கடவுளர்கள் என்று சொன்னால் தான் இதற்கும் அந்த பொருள் கொள்ள முடியும். இயேசுவை நேசகுமாரன் என்று சொன்ன காரணத்தினால் அவர் கடவுளாகிவிட்டார் என்று சொன்னால், இன்னும் பலரை அதே பைபிளிலே கடவுளுடைய குமாரர்கள் என்று குறிப்பிடப்படுகிறது. அந்த வசனங்களையும் நான் உங்களுக்கு படித்து காட்டிவிட்டு பிறகு என் வாதத்தை தொடர்கிறேன். யாத்திராகமம், இது பழைய ஏற்பாட்டில் உள்ளது. இந்த யாத்திராகமத்திலே நான்காவது அதிகாரம் இருபத்தி இரண்டாவது வசனத்திலே சொல்லப்படுகிறது, இஸ்ரவேல் என் குமாரன். இஸ்ரவேல், கர்த்தரே சொல்றார், இஸ்ரவேல் என் குமாரன், என் ஜேஷ்ட புத்திரன் என்று கர்த்தர் கூறியதாக பைபிள் கூறுகிறது. இஸ்ரவேல் என்பவர் என்ன? இஸ்ரவேல் யாருன்னு தெரியுதா? நாமெல்லாம் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் என்று சொல்லுவோமே, அவர்களை தான் இஸ்ரவேல் என்று சொல்வார்கள். அந்த யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி, யாக்கோபு என்று சொல்லக்கூடிய இஸ்ரவேலை பற்றி பைபிள் சொல்கிறது, இஸ்ரவேல் என் குமாரன், என் ஜேஷ்ட புத்திரன் என்று சொல்லி சொல்லுவது யார்? கர்த்தர் சொல்றார், கடவுளே சொல்லுவார். அப்ப கடவுள் வந்து இஸ்ர யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை இஸ்ரவேலை என்னுடைய குமாரன் என்று சொல்லி இருக்கும் பொழுது அந்த இஸ்ரவேலை கடவுளுடைய அம்சம் பெற்றவராக ஏன் கருதவில்லை? சிந்திக்க வேண்டிய ஒரு கேள்வி. அடுத்து இன்னொரு முக்கியமான வித்தியாசத்தை கவனிக்கணும். இயேசுவுக்கு கர்த்தரே வந்து இப்படி சொன்னதாக பைபிள்ல காணப்படல. நான் ஏற்கனவே வாசித்த வசனத்துல அப்பொழுது வானத்திலிருந்து ஒரு சத்தம் உண்டாகி, அது கடவுள்கிட்ட இருந்து வந்த சத்தம் உத்தரவாதம் சொல்ல முடியாது. ஏன்? அவரை சாத்தான் கூட பல தடவை சோதிச்சிருக்கிறார். சாத்தான் சோதித்ததாகவெல்லாம் கூட இந்த பைபிள்ல பல இடங்கள்ல இருக்கிறது. அதை நான் முன்னாடியே சொல்லி இருக்கிறோம் நேற்றைய தலைப்புல. அப்ப இஸ்ரவேல் என் குமாரன் என்று இங்கே கர்த்தர் சொல்கிறார் இஸ்ரவேலை பற்றி. இயேசுவை பற்றியோ ஒரு அசரீரி கேட்கிறது வானத்திலிருந்து, இவர் என் சேஷ்டகுமாரன், என் நேசகுமாரன், இவரில் நான் பிரியமாயிருக்கிறேன். அப்ப இந்த ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை கடவுளுடைய குமாரன் என்று சொல்வதை விட அது கடவுளே சொன்னதாக நிரூபிக்கப்படாத காரணத்தினால் இஸ்ரவேலை, யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை கடவுளுடைய குமாரர் என்று சொல்வதற்கு அதிக அளவுக்கு தகுதி இருக்கிறது. அது மாத்திரமில்லை, இன்னும் நீர் என் குமாரன், இன்னொரு வசனம். இது சங்கீதம் என்ற, சங்கீதம் என்றால் அவர்கள் ஜபூர் என்று சொல்வார்கள். ஜபூர் என்று நாம் சொல்லக்கூடியதை அவர்கள் சங்கீதம் என்பார்கள். ஆனால் அதுக்கு இதுக்கு சம்பந்தம் இல்லை, நிறைய விஷயங்கள் மாற்றம் இருக்கு. அது இறைவேதம்ங்கிற தலைப்புல வர வேண்டிய விஷயங்கள், புரிவதற்காக சொல்கிறேன். சங்கீதம் ரெண்டு ஏழுல சொல்லப்படுகிறது, நீர் என் குமாரன், நீர் என் குமாரன், இன்று நான் உம்மை ஜனிப்பித்தேன். நீர் என்னுடைய குமாரன், இன்று நான் உம்மை ஜனிப்பித்தேன். இது தாவீதை பற்றி, அதாவது தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி கர்த்தர் சொன்னதாக, கடவுள் சொன்னதாக பைபிள் குறிப்பிடுகிறது. அப்படியானால் இயேசு ஒரு தேவகுமாரராகிறார், இஸ்ரவேல் ஒரு தேவகுமாரராகிறார், தாவீது ஒரு தேவகுமாரர். மூன்று குமாரர்கள் ஆகிவிட்டார்கள். மூணோடு முடிஞ்சிருச்சான்னு கேட்டா அப்பவும் முடியல, அது பட்டியல் தொடர்ந்து போய்கிட்டே இருக்கிறது. இன்னமும் கேளுங்கள். அவன் எனக்கு, அவன்கிறது வந்து சாலமோனை சொல்கிறார்கள், தாவீதுடைய மகன் சாலமோன், அதாவது சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களை சொல்கிறார்கள். அவன் எனக்கு குமாரனாய் இருப்பான். யாரு? சாலமோன் எனக்கு குமாரனாய் இருப்பான், நான் அவனுக்கு பிதாவாக இருப்பேன் கர்த்தர் சொல்றாரு. இது முதலாவது நாளாகமத்துல இருபத்தி ரெண்டாவது அதிகாரம் பத்தாவது வசனத்துல இடம்பெற்றிருக்கிறது. அப்ப குமாரர்களுடைய பட்டியல் நாலாயிருக்கு. சாலமோனும் குமாரர், சுலைமான் அலைஹிஸ்ஸலாமும் கூட யாருக்கு குமாரர்? கடவுளுடைய குமாரராக இருக்கிறார். அது மட்டுமல்ல, இன்னொரு ஆளை பற்றியும் கூட சொல்லப்படுது. இஸ்ரவேலுக்கு நான் பிதாவாக இருக்கிறேன், எப்ராஹிம் என் சிரேஷ்ட புத்திரனாய் இருக்கிறான். இங்க இஸ்ரவேலை முந்தைய சொல்லியாச்சு. இப்ப எப்ராஹிம்ங்கிற ஒரு ஆள் எக்ஸ்ட்ரா இங்க சேர்க்கப்படுது. இது எரேமியா என்ற பைபிளுடைய ஏற்பாட்டுல முப்பத்தி ஒன்னாவது அதிகாரத்துல முப்பத்தொன்னு தொண்ணூறு இருபதா திருத்திக்கிறேன், முப்பத்தொன்னு இருபது. இஸ்ரவேலுக்கு நான் பிதாவாக இருக்கிறேன், எப்ராஹிம் என் சிரேஷ்ட புத்திரனாய் இருக்கிறான் என்று எரேமியா முப்பத்தி ஒன்னு இருபது கூறுகிறது. அப்ப எப்ராஹிம் என்ற ஒரு ஆள் இப்ப புத்திரரா இருக்காரு, அது சாதாரண புத்திரர் இல்ல, சிரேஷ்ட புத்திரரா இருக்கிறார். அப்ப யாராயிருச்சு? ஈசா அலைஹிஸ்ஸலாம் ஒண்ணு, இஸ்ரவேல் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் ஒண்ணு, தாவீது ஒண்ணு, சாலமோன் ஒண்ணு, எப்ராஹிம் ஒரு ஆள் ஒண்ணு, தேவகுமாரர்கள். இவங்க எல்லாம் கடவுள்னு சொல்லணும். அப்ப இயேசுதான் கடவுள்னு சொன்னா தேவகுமாரன்கிறதுனால இவங்களை எல்லாம் கடவுள்னு ஒத்துக்கிட்டு அவரையும் ஒத்துக்கிட்டு இருந்தா அது நியாயம்னு சொல்லலாம். பைபிளை நம்புறவங்களா இருந்தா யாரையெல்லாம் குமாரர் அங்க சொல்லப்படுது அவ்வளவு பேரையும் அப்படி நம்பணும். இதோட கூட முடியலைங்க, என்ன இருக்குது, அஞ்சோட நிக்க நினைக்காதீங்க. நான் அவனுக்கு, இந்த இடத்துல அவனுக்குங்கிறது சாமுவேலை பற்றி சொல்லப்படுகிறது. நான் அவனுக்கு பிதாவாய் இருப்பேன், அவன் எனக்கு குமாரனாய் இருப்பான். நான் அவனுக்கு, யாருக்கு? சாமுவேல், சாமுவேல் சம்வேல் நம்ம சொல்லுவோம் அலைஹிஸ்ஸலாம். சாமுவேலுக்கு பிதாவாய் இருப்பேன், அவன் எனக்கு குமாரனாய் இருப்பான் என்று இரண்டாம் சாமுவேல் என்ற ஆகமத்திலே ஏழாவது அதிகாரம் பதினாலாவது வசனத்திலே சொல்லப்படுகிறது. அப்ப சம்வேலும் ஒரு குமாரர். அதுபோக தாவீதை பற்றி இன்னொரு இடத்திலையும் சொல்லப்படுகிறது, நான் அவனுக்கு தாவீதுக்கு பிதாவாய் இருப்பேன், அவன் எனக்கு குமாரனாய் இருப்பான். இப்படி சில நபர்களை குறிப்பிட்டு பைபிள் பல இடங்களிலே தேவனுடைய குமாரர்கள் என்று சொல்லுகிறது என்று சொன்னால், அப்ப அந்த குமாரர்கள் என்பதற்கெல்லாம் கடவுளுடைய அம்சம் இறங்கலை என்று சொன்னா, கடவுளுக்கு பிறந்தவர் கடவுளா தான் இருக்கணும்னு சொன்னா, அப்ப அதே கடவுளுக்கு பிறந்த இந்த ஆசாமிகள்லாம் என்னவா இருக்கணும்? கடவுளர்களாக இருக்கணுமே. அப்படி அவங்களே நம்பல. இயேசு மாத்திரம்தான் குமாரன் சொல்றாங்க. இவங்களுக்காவது கர்த்தர் சொன்னார் கர்த்தர் சொன்னார்னு ஒரு ரெக்கார்டாவது இருக்குது, அது ஒரு அசரீரி தான் கேட்டிருக்காங்க. இயேசுவை பொறுத்த வரைக்கும் ஒரு வானத்திலிருந்து ஒரு சத்தம் உண்டாகி இவர் என் நேசகுமாரன், இவரில் நான் பிரியமாக இருக்கிறேன்னு சொல்லுச்சு. அது இவர்னு தான் சொல்லப்படுது. ஒரு கூட்டத்தில் இருக்கும்போது இவருங்கிறது யாரை குறிக்கணும்னு சொல்ல முடியாது. ஒரு கூட்டத்திலிருந்து இவர் இவர் மீது நான் இருக்கிறேன் கையை காட்டி சொன்னதாக கூட காணல. உன் மீது அவரை குறிப்பிட்டு சொன்னா தான் அவரை குறிக்கும். இங்கெல்லாம் அப்படி இல்லை, குறிப்பிட்டே சொல்லப்படுது. ஒரு ஆளை பேசிட்டு வரும்போது சொல்லப்படுது. ஆக ரொம்ப தெளிவான முறையில் இவங்களுக்கு எல்லாம் குமாரர் பட்டம் கொடுக்கப்படுது. அங்க தெளிவில்லாத முறையில தான் கொடுக்கப்படுது. அப்படி இருக்கும் பொழுது இயேசு மாத்திரம் கடவுளுடைய குமாரரு, அதனால கடவுள் ஆயிட்டாருங்கிற வாதத்தை ஏத்துக்கிற முடியுமா? அறிவுடைய யாருமே ஏத்துக்கிற மாட்டாங்க. நியாய உணர்வோடு நடுநிலையோடு சிந்திக்கக்கூடிய ஒருவருமே இப்படி ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. அது மாத்திரமல்ல, இன்னும் கேளுங்க, மன நிறைய பேர் இப்ப நாமெல்லாம் இப்ப குமாரர்கள் ஆக போறோம். இருக்கிற எல்லாருமே தேவனுக்கு குமாரர்களாக போறோம். அது மாதிரியான வசனங்கள்லாம் கூட பைபிள்ல நெடுக காணப்படுது. தேவகுமாரர் மனுஷகுமாரத்திகளை அதிக சௌந்தரியம் உள்ளவர்கள் என்று கண்டு அவர்களுக்குள்ளே தங்கள் பெண்களை தெரிந்து கொண்டார்கள். ஆதியாகமம் ஆறாவது அதிகாரம் இரண்டாவது வசனத்தில் இது சொல்லப்படுது. தேவகுமாரர், தேவனுடைய குமாரர்கள் ஒரு கூட்டம் இருந்தாங்க. அவங்க மனுஷனுடைய குமாரத்திகளை பார்த்து, இங்க நல்லாவே வித்தியாசப்படுத்தப்படுது, மனுஷ குமாரத்தின் தனியா வித்தியாசப்படுத்தப்படுது. அப்ப மனுஷகுமாரத்தியில வந்து மனுஷகுமாரர்ல சேராத தேவகுமாரர்கள் என்பவர்கள் வந்து கல்யாணம் பண்ணி கொண்டார்கள் என்று கூட பைபிள்ல ஆதியாகமம் ஆறாவது அதிகாரம் இரண்டாவது வசனம் சொல்லுது. அப்ப அந்த தேவகுமாரர்களும் அந்த மனுஷகுமாரத்திகளும் சேர்ந்து பெற்றெடுத்த பிள்ளைகள் எத்தனையோ பேர் உலகத்தில் இருப்பாங்க. அது ஒரு சந்ததி உருவாயிருக்குமா இல்லையா? அப்ப அந்த தேவகுமாரர்களுக்கு பிறந்தவர்கள் எல்லாம் தேவ தேவனுடைய பேரர்கள் நிறைய பேர் இருப்பாங்க. தேவகுமாரர்கள் அவங்க ஆயிட்டாங்கன்னு சொன்னா அப்ப தேவனுக்கு பேர பிள்ளைங்க ஏராளமான பேர் இருக்கிறாங்க ஆகுது. அது மட்டுமல்ல, இன்னும் சொல்ல நம்ம எல்லாம் இப்ப தேவகுமாரர் ஆகிறோம் பாருங்க. தம்முடைய பரிசுத்த வாசஸ்தலத்திலே இருக்கிற தேவன், தம்முடைய பரிசுத்த வாசஸ்தலத்திலே இருக்கிற தேவன் திக்கற்ற பிள்ளைகளுக்கு தகப்பனும், திக்கற்ற பிள்ளைகளுக்கு தகப்பனும் விதவைகளுக்கு நியாயம் விசாரிக்கிறவராயும் இருக்கிறார். அப்ப யாரெல்லாம் திக்கற்ற பிள்ளைகளா இருக்கிறாங்களோ, கவனிப்பார்த்து இருக்கிறாங்களோ, அவங்களுக்கெல்லாம் தகப்பன் யாரு? தேவன். தேவன் தகப்பனா நம்ம எல்லாம் யாரு? பிள்ளைகள். இப்ப திக்கற்ற நிலையில இப்ப இலங்கை அகதிகள் வந்து மண்டப முகாமில் இருக்கிறாங்கன்னு சொன்னா அவங்க எல்லாம் திக்கற்றவர்களா இருக்கிறாங்க. அவங்க எல்லாம்